எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல தீராத பல ஆசைகள் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். நல்ல இருட்டான ஒரு ரூமு. அந்த ரூம்ல கச கச கசன்னு ஏதேதோ பொருட்களை போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே அங்கங்க துரு பிடிச்சு அழுக்கு பிடிச்சு அந்த ரூமே ஃபுல்லா ஒற்றை அடிச்சு பல நாள் யூஸ் பண்ணாதது. ஏன்னா அந்த ரூமு காட்டுக்குள்ள இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ரூம்ல ஒரு மாதிரியான மூட்டை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு கையில கட்டையுமே இன்னொரு கையில ஒரு மாதிரி ப்ளூ பிரிண்டை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த ப்ளூ பிரிண்டை பார்க்கும் பொழுது அந்த ப்ளூ பிரிண்ட்ல ஒரு சின்ன டப்பு, அதாவது ஃபாரின்ல எல்லாம் குளிக்கிறதுக்கு இருக்குமே டப்பு, அந்த மாதிரி ஒரு சின்ன டப்பு. அந்த டப்புல அஞ்சு பேர், ரெண்டு ஆண் மூணு பெண், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல அவங்க எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. அதுல மூணு ஆண்களுடைய தலை வெட்டப்பட்டிருக்குது, ரெண்டு பெண்களுடைய உடலுமே அங்கங்க வெட்டப்பட்டிருக்குது. அந்த மூணு ஆண்களுடைய தலையுமே அந்த டப்புக்குள்ளேயே தான் கிடக்குது. கையில இருக்கக்கூடிய அந்த போட்டோவை பார்த்துட்டு அந்த போட்டோவை நல்லா உத்து பார்த்துட்டு அதை ஒரு தட்டு தட்டிட்டு தனக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இடத்த பாக்குறான் அந்த ஆள். அதை பார்க்கும் பொழுது அதே மாதிரி ஒரு டப்பு உள்ளுக்குள்ள அஞ்சு பேரு கட்டி போட்டிருக்காங்க மயக்கமான நிலைமையில. அதுல ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் லைட்டா மயக்கம் தெளியுது. இதுல என்ன விஷயம்னா இருக்கிற அஞ்சு பேருமே அரை நிர்வாணமா இருக்காங்க. இத பார்த்து அவனுக்கு ஏதோ மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். சிரிச்சுக்கிட்டே கையில இருக்கக்கூடிய ப்ளூ பிரிண்டை பார்க்க, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய டப்பை பார்க்க, டப்புல மயக்கம் தெரிஞ்ச ஒருத்தன், ஏய் யார்டா நீ, எதுக்குடா எங்களை புடிச்சு வச்சிருக்க, ஏதாவது அறிவு இருக்காடா, தயவு செஞ்சு விடுறா, கூட வேலை செய்யற பிள்ளைகள் எல்லாம் இப்படி அரைகுறையா கூட படுக்க வச்சிருக்க, வெக்கமா இல்ல உனக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு கையில ப்ளூ பிரிண்டை வச்சிருக்கிறவன் மெல்ல மெல்ல நடந்து வந்து அந்த டப்பு பக்கத்துல உட்கார்றான். உட்காந்து அங்க இருக்கிறவங்கள உத்து பாக்குறான். ஒவ்வொருத்தரா அப்படியே மயக்கம் தெளிய ஆரம்பிக்குது. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் சண்டை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. வாய் வார்த்தைகள் எல்லாம் பேச காரணம் தான் கைகால் கட்டப்பட்டிருக்குதே, யாருனாலையும் அந்த டப்பை விட்டு எந்திரிக்கவே முடியாது. கொஞ்சம் அருவருப்பான சூழ்நிலை தான். உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே கூட வேலை செய்யறவங்க, அரை நிர்வாணமா இருக்கிறது ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு ஆண்களும் மூணு பெண்களும் ஒரு மாதிரியான தவிப்பில் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த ஆள் அவங்க எல்லாத்தையும் சுத்தி சுத்தி வர ஆரம்பிக்கிறான். அஞ்சு பேரும் அவனை பேசாத பேச்சில்ல, கிட்டத்தட்ட ஒரு சில நேரங்கள்ல கெஞ்ச கூட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த அரக்க தான் கையில இருக்கக்கூடிய ப்ளூ பிரிண்ட பாக்குறான். மெல்ல எந்திரிச்சு போய் அங்கிருந்து ஒரு பேப்பரை எடுத்து அதுல அங்க இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோட கையை பிடிக்கிறான். அந்த பொண்ணோட ஒரு விரல்ல டப்புன்னு கத்தியால கிழிக்க அந்த பொண் வலியில துடிக்க அதை பார்த்தவன் சிரிக்கிறான். சிரிப்புக்கான அர்த்தம், இந்த வலிக்கே துடிக்கிறியே, இன்னும் எத்தனை பெரிய வலி அனுபவிக்க வேண்டியது இருக்குங்கிறதா கூட இருக்கலாம். அந்த கையை பிடிச்சு அந்த பேப்பர்ல ஸ்பெயின்ஸ் லாங்குவேஜ்ல ஒரு வார்த்தையை எழுதுறான். எழுதுனதுக்கு அப்புறமா அதனுடைய முனைகள்ல ஏசற குசரியா ஒரு மாதிரி ஈவனா இல்லாம சமமா இல்லாம கட் பண்ணி விடுறான். கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை அந்த டப்புக்கு அடியில வைக்கிறான். வச்சதுக்கு அப்புறமா எந்திரிச்சு தான் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பேக்ல இருந்து பெரிய நீளமான கத்தியை எடுக்கிறான். அவ்வளவுதான். தான் கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய ப்ளூ பிரிண்ட்டும் அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆட்களும் ஒரே மாதிரி அப்படியே மாத்துறான். ஆமா, அந்த அஞ்சு பேர்த்தையும் சித்திரவதை பண்ணி அந்த கையில இருக்கக்கூடிய படத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ரெண்டு ஆண்களோட தலை, மூணு பெண்களுடைய உடல் சர்ற மாதிரியா வெட்டப்பட்டு அந்த டப்பே ரத்த வெள்ளத்துல மிதக்குது. அவன் வச்ச பேப்பர் மட்டும் எந்த விதமான ரத்தத்திலையும் மாட்டாம அந்த டப்புக்கடியில இருக்குது. கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாத்தையுமே கண்ணுல கோவத்தோட பாத்துட்டு இருக்கிறாரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன். பக்கத்துல இருக்கக்கூடிய பாலா, சேகர் ரெண்டு பேரும், கிரி டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஒன் வீக் நம்ம அது இதுன்னு தேடுறதுக்குள்ள அவன் இன்னொரு கொலையும் பண்ணிட்டான். பாரு அந்த டப்புக்குள்ள இருக்கக்கூடியவங்களை பாரு, இவங்க அஞ்சு பேருமே ஒரு எம்என்சில ஒட்டுக்கா ஒர்க் பண்றவங்க. அவங்க ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு அஃபிஷியல் டூர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்காக கொடைக்கானல் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அஞ்சு பேர்த்தையுமே எப்படியோ கடத்தி மயக்க ஊசி போட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கமா மயக்கத்துல இருக்க வச்சு கை கால்களை கட்டி அவன் இந்த மாதிரி கொலையை பண்ணியிருக்கிறான். நாம எப்பவும் போல தேடி பார்த்ததுல ஃபாரன்சிங் ஆஃபீஸர்ஸோட ரிப்போர்ட் பிரகாரம் அவன் இதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கான். நிச்சயமா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏதோ ஒண்ண அவன் எழுதி வச்ச மாதிரி ரீக்ரியேட் தான் பண்ணியிருக்கான்னு நல்லாவே தெரியுது. அவன் அந்த டப்புக்கடியில் வச்சுட்டு போன பேப்பரை எடுத்து பார்க்கும் பொழுது அவன் அந்த லாங்குவேஜ்ல எழுதியிருந்தது எஸ் சேம் அதே மாதிரி ஏதோ ஒரு கொலைய அவன் சேமா பண்ணதுக்கான வார்த்தை தானே தெரிய வந்துச்சு. இது இப்படியே தொடர்ந்துட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே உத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிவத்துக்கு நிஜமாலுமே என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே அவங்க ஏரியாலையுமே பக்கத்துல இருக்கக்கூடிய சேகரோட ஏரியாலையும் நடந்த கேஸ் ரெண்டு ஒரே மாதிரி இருக்க அந்த ரெண்டு கேஸ் என்ன ஏது எப்படின்னு கண்டுபிடிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு கேஸ். அந்த ஏரியால இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் இந்த கேஸை பார்த்த உடனே சிவத்துக்கிட்டையும் சேகர்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ண இந்த கேஸுடைய postmortem report, photos, forensic report எல்லாமே இன்ஸ்பெக்டர் சிவம் அண்ட் சேகர் கையில வருது. ரிப்போர்ட் கம்ப்ளீட்டா படிச்சு பார்க்கும் பொழுது மூணு கொலைகளையும் ஒரே ஆளா பண்ணிருக்கிறதுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேல சான்சஸ் இருக்கிறது நல்லாவே தெரிய வருது. ஆனா ஏன் இப்படி பண்றான், தடயங்களை ஏன் விட்டுட்டு போறான், அவனுக்கு பயம் இல்லையா என்னன்னு ஒரே யோசனையா இருக்குது. கிரிச்சந்திரனை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாலா, சார் எப்படி ஸ்டெப் எடுக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. பாலா, நான் ஒரு சில டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண சொன்னேனே, அந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா சார், கலெக்ட் பண்ணியிருக்கேன். நாம ரெடி பண்ண சார்ட்டு இருக்கு சார், ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ம் இப்போ இந்த கொலை நடந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் வர சொல்லுங்க, நான் ஒரு மீட்டிங் போடணும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். சேகர் சொல்லு சிவம், நாம மூணு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால நாங்க கண்டுபிடிச்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்றோம், இதை வச்சு ஏதாவது ஸ்டெப் எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த மூணு ஸ்டேஷனுக்கான இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் ஒரு ரூம்ல அரேஞ்ச் ஆகுறாங்க. ஏற்கனவே inspector Sivam and S I Bala மூலமா கேதர் பண்ண எல்லா நியூஸையுமே ஒரு சார்ட்ல அவங்க பக்காவா ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அதை இன்ஸ்பெக்டர் சிவம் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மத்த இன்ஸ்பெக்டர் அண்ட் எஸ்ஐ எல்லாருமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர், நான் உங்களுக்கு சொல்ல போற விஷயம் கொஞ்சம் நமக்கு புதுசா தான் இருக்கும். இதனால் வரைக்கும் நம்ம எத்தனையோ கேசஸ் பார்த்திருப்போம், எப்பேற்பட்ட ஆட்களை பார்த்திருப்போம். ஆனா இவன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறான். பட் பக்காவா சொல்லுவேன், இவன் ஒரு சைக்கோ தான் அப்படின்னு. ஏன்னா இவங்க யாருக்கும் எந்த விதமான பர்சனல் வெஞ்சன்ஸும் கிடையாது. எங்க ஏரியால கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புதுமண தம்பதிகள், இவங்க ஏரியால கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பால்காரரு, இப்ப எம்என்சில அபிஷியல் டூர் போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அஞ்சு பேரு, இவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பர்சனலா யார்கிட்டையும் எதுக்காகவும் எந்த விதமான வெஞ்சன்ஸும் இல்லை. அது மட்டும் இல்ல, இவங்க எல்லாரையும் அவன் கொலை பண்ணிருக்கக்கூடிய விதம் ரீக்ரியேஷன். ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம் அவன் ரீக்ரியேட் பண்ணிருக்கிறான் அப்படிங்கிறதா உண்மை. அப்படிங்கும் பொழுதே அதுக்கு இன்னொரு இன்ஸ்பெக்டர், அதாவது இப்ப புதுசா கேஸ் முடிஞ்சிருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தண்டபாணி, ஆனா சிவம் எப்படி சொல்றீங்க அவன் ஒரு கேஸை ரீக்ரியேட் பண்ணிருக்கான் அப்படின்னு? ரீக்ரியேஷன் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அப்படியே பண்றது. எப்படி இந்த கொலைகளை ரீக்ரியேஷன் சொல்றீங்க அப்படிங்கும் பொழுது எஸ்ஐ பாலாவை பார்த்த சிவம் பாலா எந்திரிச்சு வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்னாடி வைக்கிறாரு. சார் இங்க பாருங்க சார், ஒரு வாரமா நாங்க கேதர் பண்ண நியூஸ் இப்படிதான். நாங்க முதல்ல தமிழ்நாட்டுல இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட்ல சைக்கோ கொலையாளிகளுடைய டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டா கேதர் பண்ணோம். எக்கச்சக்கமான சைக்கோ கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. முன்னாடி சைக்கோ கில்லர் அப்படிங்கிறது ரொம்ப ரேரா இருந்தாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் அவங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொலைகள் அப்படிங்கிறது கூட பர்சனல் வெஞ்சன்ஸ், சடனா வந்த வெஞ்சன்ஸ், இல்ல பேசிட்டு இருக்கும் போதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன காரணமா இருக்குமோ என்னன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஒன் வீக்குக்கு மேல ஆரம்பிச்சு. அப்படி நாங்க கண்டுபிடிச்சதுல இங்க பாருங்க இந்த கேஸ், இவரு நியூசிலாந்து சேர்ந்தவர். இந்த நியூசிலாந்து சேர்ந்தவர் தன்னோட சின்ன வயசுல ஏற்பட்ட ஏதோ ஒரு பாதிப்புனால பெருசாக பெருசாக ஒரு சைக்கோ கில்லரா மாற ஆரம்பிக்கிறாரு. அப்படி மாறினவரு தன்னோட வாழ்க்கையில சின்ன வயசுல ஏற்பட்ட பாதிப்புனால யாராவது ஒருத்தர் அவரை சீண்டுனாங்கனாலோ இல்ல வேற ஏதாவது காரணத்தினாலேயோ அவரு அந்த உடல்களை எரிக்கிறாரு. எரிச்சவரு பாதியிலேயே அந்த உடல்களை தண்ணி ஊத்தி அணைக்கிறாரு. அதாவது பாதி எரிஞ்ச உடல் அந்த எரிச்சல்னாலையுமே அந்த வேதனைனாலையும் துடி துடிச்சு சாகிறத பாக்குறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரு தன்னோட கொலைகள் எல்லாத்தையுமே ஆண்கள் மேல மட்டும்தான் பண்ணிருக்கிறாரு, பெண்கள் மேல பண்ணவே இல்லை. அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுதுதான் சின்ன வயசுல தன்னுடைய அப்பா பல விதமான தொடர்புகளை வச்சுக்கிட்டு தன்னோட அம்மாவை கொடுமைப்படுத்தினதாகவும், அதனால தான் அம்மாவை கட்டையால சூடு வைக்கிறதாகவும், அம்மாவுக்கு சூடு வச்சு சூடு வச்சு உடம்பெல்லாம் வெந்து போனதாகவும், அந்த வெந்து போன புண் ஒரு வாட்டி அம்மாவுக்கு பெருசா கொப்பளிச்சு அம்மா துடிதுடிச்சு இறந்ததை பார்த்துட்டு இருந்த அப்பாவை இவர் கொன்றிருக்கிறாரு. அதனால தான் மனசுக்குள்ள பாதிக்கப்பட்டு தன்னை பார்க்கக்கூடிய ஆண்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்றாரு. தான் அப்பாவை கொலை பண்ணது கூட அந்த உயிர் எப்படி போகணும்னு முடிவு பண்ணார்னா, தீயால அவர் எரிஞ்சு அதை அணைஞ்சு அணைஞ்சு போகணும்னு தான் அப்பாவை பாதி எரிச்சு அதுக்கப்புறமா ஐஸ் வாட்டர் மேல ஊத்தி அவங்க அப்பாவை துடி துடிக்க இறக்கி வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆண்களை பார்க்கும் பொழுது இவர் இந்த கொலைகளை பண்ணியிருக்கிறாரு. கேட்டுட்டு இருந்த இதை கேட்டுட்டு இருந்த எல்லாருடைய கண்கள்லயுமே அப்படி ஒரு ஆச்சரியம். My God, இப்படிலாம் கூடவா சார், இப்படிலாம் கூடவான்னு நாம இப்ப கேட்கவே கூடாது. ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவனே அவனை எரிச்சுக்கிறான். இவ்வளவு எதுக்கு? வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய பையன் தம்பி வந்து பக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணான்னு அந்த பையனை போட்டு அவன் கொன்றிருக்கிறான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நம்மளோட சோசியல் மீடியா கூட ஒரு காரணமா இருக்கலாம். பட் சோசியல் மீடியா சொல்லியும் தப்பு இல்லை. கத்தியை நம்ம வெஜிடபிள் கட் பண்ணவும் பயன்படுத்தலாம், ஆளை கொல்லவும் பயன்படுத்தலாம். நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டாபிக்ல நம்ம போக வேண்டாம். ஸோ இந்த கொலையை தான் அந்த கொலைகாரன் ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறான். ஆனா இன்னைக்கு நாம பார்த்த கேஸு, எஸ் நான் அதையும் சொல்றேன் அப்படின்ட்டு சிவம் இப்ப கன்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே நாங்க கொலையாளி மேல சைக்கோவா இருப்பா, ரீக்ரியேஷன் அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு போயிருக்கிறானா, ஏதோ ஒரு விஷயத்தை தான் ரீக்ரியேட் பண்றான்னு நாங்க முடிவு பண்ணி வச்சிருந்தோம். நீங்க இப்ப இந்த கேஸ் கொண்டாந்து கொடுத்த உடனே பாலா வச்சு நான் சர்ச் பண்ணதுல இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு கொலையாளி இதே மாதிரி தான் பிசிக்கலா அவர் நிறைய அப்யூஸ் ஆகி செக்ஷுவல் ரீதியா அவருக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அந்த தாக்கத்தை அவரு நெகட்டிவா பார்க்காம பாசிட்டிவா பார்த்திருக்காரு அவருக்கு. பட் அந்த பாசிட்டிவ் நமக்கு ரொம்ப நெகட்டிவா போயிடுச்சு. சிவம் புரியல. எஸ், சின்ன வயசுல பேரண்ட்ஸ் அண்ட் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு பலராளோட அஃபியூசஸ்னால அவரு செக்ஸுவல் ரீதியா பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆயிருக்கிறாரு. What abuses பண்ணாங்கன்னா எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆக முடியும்? That's his mind. அது அவருடைய மனம். அதாவது அதுதான் இவங்களை ஒரு மனதளவுல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும்னு நான் சொல்றேன். சின்ன வயசுல அவருக்கு ஏற்பட்ட தாக்கம் அவருக்கு அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிருந்திருக்குது. அதுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, அவர்னால தன்னால ஒருத்தர் கூட அந்த மாதிரி பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வரல. வேற யாராவது யாராவது கூட நிர்வாணமாகவோ அரை நிர்வாணமாகவோ இருந்தாங்கன்னா அதை பார்க்கவும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்கள கொலை பண்ணி அதுல சந்தோஷப்படுறோன்னு இருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேர்த்துக்கு மேல கொலை பண்ணிருக்கிறாரு. வாட், நூத்தி முப்பத்தி மூணா? அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தண்டபாணி அந்த கேள்வி கேட்க பாலா, எஸ் சார், இப்போ உங்க கேஸ் தெரிஞ்ச உடனே வேக வேகமா ஒரு ஹாஃப் அன் அவர்ல நாங்க தேடி கண்டுபிடிச்ச கேஸ் இது. அதுக்கான ப்ளூ பிரிண்ட் எல்லாமே நாங்க வச்சிருக்கிறோம். பாருங்க, நாம எடுத்த இந்த கேஸ், அதாவது உங்க கேஸ்ல இருக்கக்கூடிய அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டதுக்கான விதமும் எங்க கேஸ்ல எரிஞ்சு போனவங்க கொலை செய்யப்பட்டதுக்கான இதுவும் ஒரே மாதிரி இருக்கு.
மார்க் பண்ணி இவங்க எங்கேயெல்லாம் எரிஞ்சிருக்காங்களோ அங்கேயெல்லாம் இவங்களை எரிச்சிருக்கான். இத இதை பாருங்க, தலை முண்டம் அந்த டப்ல எந்த பக்கம் கடந்துச்சோ அதே மாதிரி எக்ஸாக்டா அந்த டப்பை அரேஞ்ச் பண்ணி அவன் போட்டிருக்கிறான். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆட்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உடைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இருந்திருக்கிறான். சோ இந்த சைக்கோ கொலையாளி ஏற்கனவே நடந்த சைக்கோ கொலைகளை வச்சு ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறவன். இதை கேட்டுட்டு இருக்கக்கூடிய சேகர், ஓகே, இந்த ரெண்டு கொலைகளையும் அவன் ஒரு முன்னுதாரணமா வச்சு கொலை பண்றான். ஆனா இதுக்கு முன்னாடி அவன் எந்த கொலையும் பண்ணி இருக்க மாட்டான், இனிமேல் எந்தையும் கொலையும் பண்ண மாட்டான் அப்படிங்கறதுக்கு என்ன ஆதாரம், என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது? இல்ல இல்ல சேகர், இதுக்கு முன்னாடி அவன் கொலை பண்ணிருக்கானா பண்ணலையா அப்படிங்கிறது நமக்கு இனிதான் கண்டுபிடிக்கணும். ஆனா இனிமேல் அவன் கொலை பண்ணக்கூடாது. சரி, அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்க போறோம் அப்படின்னு எந்திரிச்சு தண்டபாணியை பார்த்த சிவம், தெரியல. சிவம் என்ன சொல்றீங்க? அப்படி சொல்லக்கூடாது, நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுத்தான் ஆகணும். ஆமா தண்டபாணி, ஸ்டெப் எடுத்துதான் ஆகணும். அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கொலையாளி எந்த விதத்துல இந்த கொலைகளை பண்றான்னு நமக்கு தெரியணும். ஏன்னா நாங்க செக் பண்ணி பார்த்ததுல கொலை செய்யப்பட்ட விக்டிமோட ஊரு, அவங்களோட ப்ரொஃபஷனல், அவங்களோட பேரு எதுவுமே காமன் கிடையாது. அது மட்டும் இல்லாம இவன் எடுக்கக்கூடிய அந்த கொலைகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இங்கிலாந்துல ஒரு கொலை, சுவிட்சர்லாந்துல ஒரு கொலை. கொலை செய்யப்பட்டவங்க யாருடைய பேரும் இன்னொரு பேரும் சம்பந்தம் இல்லை. கொலையாளிகளுடைய பேர் கூட சம்பந்தம் கிடையாது. இவங்களுடைய ப்ரொஃபஷனலும் எந்த சம்பந்தமும் கிடையாது. டேட், டைம் எதுவுமே சேம் கிடையாது. ஸோ அவன் எந்த சீரியஸ்ல இந்த கொலையை பண்றான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்பதான் அடுத்த கொலை எப்படி எங்க நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த சீரியஸை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த உலகத்துல இப்ப சைக்கோ கொலை அப்படிங்கிறது எக்கச்சக்கமா நடந்துகிட்டு இருக்குது. சிவம் கேட்கும் போதே நெஞ்செல்லாம் படபடக்குது. ஏன்னா ஒரு குற்றவாளி குற்றத்தை எப்படி பண்றான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிரும். அப்படிங்கும்போது அவ குற்றங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தானா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்குதான் இன்னும் சர்ச் பண்ணுங்க. அந்த குற்றவாளி எந்த விதத்துல இந்த கொலைகளை பண்றான்னு இந்த கேஸ் நம்ம திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். முதல்ல ஒரு பக்கத்தை படிக்கும் பொழுது நமக்கு கண்படாத ஒரு விஷயம் திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது ஏன் பத்தாவது வாட்டி கூட நமக்கு கண்ணுல படலாம். சோ கேஸ் எல்லாத்தையும் தரோவா படிங்க. மூணு கேஸ், அந்த புதுமண தம்பதிகள், அதுக்கப்புறம் இந்த பால்காரரு, இன்னைக்கு இறந்து போன இந்த எம்என்சி ஃபேக்கல்டிஸ், இந்த எல்லா விதமான கேஸையும் திரும்ப திரும்ப படிங்க. போட்டோஸை திரும்ப திரும்ப பாருங்க. நமக்கு இருக்கக்கூடிய டைம் ரொம்ப கம்மி. அவன் இன்னைக்கு நைட்டு கூட ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம். ஸோ கேஸை திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும்தான் நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும். நாங்கள் இதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டையும் பக்காவாக ரெடி பண்ணி மூணு ஃபைலாக பிரிச்சிருக்கிறோம். இந்த மூணு ஃபைலும் மூணு ஸ்டேஷனுக்கு கொடுக்குறோம். படிச்சு பார்த்துட்டு ஏதாவது க்ளூ கிடைச்சா எந்த டைமாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. நாம இந்த கேஸை ரொம்ப சீரியஸாக எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருடைய முகத்திலையும் பெரிய ஆச்சரியம் இருக்குது. ஆமா, ஏதாவது ஒரு க்ளூ, இவன் எப்படி இந்த கொலைகளை செலக்ட் பண்றான் அப்படிங்கறதுக்கு ஏதாவது ஒரு க்ளூ நமக்கு கிடைச்சு அப்படின்னா அவன் அடுத்த கொலை எப்படி பண்றான்னு தேடி கண்டுபிடிச்சு அவனை பிடிச்சிடலாம். ஆனா அந்த கொலையாளி இந்த ரீக்ரியேஷனை எப்படி செலக்ட் பண்றான்னு யாருக்குமே தெரியவே இல்லை.
ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூம், அதுல ஒரு டேபிள், முன்னாடி நிறைய போட்டோஸ், அந்த டேபிள் மேல நிறைய ஃபைல், ஒரு சைடு நிறைய நியூஸ் பேப்பர், நடுவுல நிறைய மேகசின், ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டமுக்கு கீழே அந்த சிஸ்டமை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த ஆள் அந்த சிஸ்டமை ஆப்ரேட் பண்ணிட்டு பிரிண்ட் கொடுத்து பிரிண்டர்ல ஒரு ஃபோட்டோவை பிரிண்ட் எடுக்குது. அந்த பிரிண்டை எடுத்து உதறிட்டு பார்க்கும் பொழுது அதுல ரெண்டு பெண்கள் இறந்து கிடக்குறாங்க. அதாவது தூக்குல தொங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தொங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களினுடைய தலையில பலத்த ரத்தம் ஒழுகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, ரெண்டு பெண்களினுடைய நாக்கு அறுக்கப்பட்டு அந்த பெண்களினுடைய ஒரு பக்க கை ஒரு பக்க கால் இருக்கக்கூடிய நெகங்கள் விரல்கள் எல்லாமே நசுக்கப்பட்டிருக்குது. இந்த ப்ளூ பிரிண்டை உத்து பார்த்துட்டு இருந்த அந்த ஆள் எந்திரிச்சு அங்க இருக்கக்கூடிய மணியை பார்க்க, மணி இப்போ night eleven forty five. Eleven forty five பார்த்தவன் தன்னோட பேக்கை எடுத்து அதுக்குள்ள ஒரு கட்டை, ஒரு சுத்தில், ஒரு கத்தி, இன்னும் வேணுங்கிற பொருட்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு தோல்ல போட்டுட்டு அந்த ப்ளூ பிரிண்டையும் அதே பேக்ல வச்சுட்டு அந்த பத்துக்கு பத்து ரூம்ல இருந்து வெளியில போறான். ஆனா எப்படி இந்த போட்டோ செலக்ட் பண்ணா அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.